உலகத்தின் காவல் தெய்வம் நம்முடைய ஆத்தா, அங்காரமாய் ஓங்காரமாய் சீறி வரும் காத்தா, நாகவடிவாயிருந்து எல்லைகளை காப்பாள், தீய எண்ணம் உள்ளவர்கள் உள்ளே வர தடுப்பாள், என் தங்க பிள்ளையே என்று சொல்லி அழைப்பாள், வேண்டும் வாரம் அத்தனையும் அள்ளி கொடுப்பாள். ஏர்காலப்ப கையில் கொண்டு காட்சி தரும் ஆத்தா, அனிதா சாய் அம்மா மூலம் கிடைக்கும் அருள்வாக்கா, வாரம் தரும் வாராகி.
நாணய விளக்கு வந்து புதுசா ஆன்லைன்ல கொடுக்க போறோம். இது ஒவ்வொரு வேண்டுதலையும் வந்து நமக்கு நடத்தி சந்தோஷத்தை கொடுக்க போகுது. இதுல என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, நம்ம பச்சை திரி போட்டு தீபம் ஏத்தும் பொழுது அந்த வேண்டுதல் உடனே நடக்குது. அதே மாதிரி இந்த பச்சை திரி வந்து உங்களுக்கு ஃப்ரீயாவே கொடுக்க போற இந்த நாணயம் விளக்கு நீங்க வாங்கும் பொழுது, அதுக்கப்புறம் நிறைய தங்க பிள்ளைகள் வந்து நீங்க வச்சிருக்க குங்குமம், பச்சை நிற குங்குமம் வந்து எனக்கு ஆன்லைன்ல நீங்க கொடுப்பீங்களான்னு கேட்டீங்க. அது தற்காலிகமா முடியாதுன்னு சொல்லியிருந்தேன். ஆனா கேட்டதுக்கு இணங்க என் தங்க பிள்ளைகளுக்கு இந்த நாணய விளக்கு வாங்கும் பொழுது ஃப்ரீயாவே இந்த பச்சை குங்குமம் என் தங்க பிள்ளைகளுக்கு கொடுக்க போறேன். இதுல என்ன இன்னும் ஸ்பெஷல் மகிழ்ச்சியான விஷயம்னா, இந்த பதிவை எத்தனை பேருக்கு நீங்க பகிர்ந்து விட்டுட்டு ஷேர் பண்ணிட்டு நீங்க கமெண்ட் செக்ஷன்ல எத்தனை பேருக்கு பண்ணேன் அப்படின்னு நிறைய தங்க பிள்ளைகள் சொல்லுவீங்கல்ல, அவங்கள தேர்வு செஞ்சு யார் நிறைய ஷேர் பண்ணாங்களோ அவங்கள தேர்வு செஞ்சு ஒரு 3 நபருக்கு இந்த நாணய விளக்கு ஃப்ரீயாவே கொடுக்க போறேன். இது எவ்வளவு பெரிய சந்தோஷமான விஷயம். மறக்காம ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய வேண்டுதல் வந்து நிறைவேற போது. மறக்காம இந்த தொலைபேசி மூலமா தொடர்பு கொண்டு நீங்க புக்கிங் பண்ணிக்கலாம்.